உலக மகளிர் தின விழா kumbakonam பள்ளியில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. kumbakonam புறவழிச்சாலை கார்த்தி பள்ளியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவை ஒட்டி மாணவிகளும் ஆசிரியர்களும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றனர். நடனப் போட்டி, பாட்டுப் போட்டி மற்றும் கவிதை போட்டி உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. இதில் மாணவிகளும் ஆசிரியர்களும் போட்டி போட்டுக்கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
உலகம் இல்லை, பூமிக்கு புன்னகையும் இல்லை, பெண்ணின்றி அமையாது உலகு, பெண் என்று சொன்னாலே அழகு, பெண்ணின்றி அமையாது உலகு, பெண் என்று சொன்னாலே அழகு. நன்றி, வணக்கம்.
உடலும் மனதும் சோர்வுறுகையில் அன்னையின் மடியில் தலை சாய்க்கும் ஒவ்வொரு நாளும் சொர்க்கம்தான். வாழ்க்கையில் வெற்றி கண்டாலும் துவண்டு வருகி நின்றாலும் மனைவியின் அன்பு நிலைத்து விட்டால் வாழ்நாளெல்லாம் சொர்க்கம்தான். வேலை முடித்து அசந்து வருகையிலே மகள்களின் கரங்கள் வருடி விடுகையிலே தோன்றும் இன்பம் சொர்க்கம்தான். அறிவை புகட்டி கண்டிக்கும் ஆசிரியையின் அறிவுரை கூட சொர்க்கம்தான். மனதில் நிலைத்து உடன் நின்று உள்ளம் காக்கும் தோழியின் கரம் பிடித்து நடப்பதும் தோழமையான சொர்க்கம்தான். பெண்ணே, நீயும் தினந்தோறும் மெழுகாய் உன்னை உருக்கிக் கொண்டு இருட்டுக்கு வெளிச்சம் தருகின்றாய். உன்னை மதித்து மட்டுமின்றி நினைத்து புரிந்து வாழும் வரை வாழ்க்கை முழுதும் சொர்க்கம்தான். மதிக்கும் பொழுது பூ போன்றும் தீமை நடக்கும் பொழுது புயல் போன்றும் பொங்கி எழுந்து வா பெண்ணே. துணிந்து எழுந்து வீர நடை கொண்டு வலம் வந்திடு பெண்ணே. பூமி உன்னால் மலரட்டும், புன்னகை பூவாய் சிரிக்கட்டும். புதிய சரித்திரம் படைத்திட புதுமை கொண்டு புதினமாக எழுந்து வா பெண்ணே. இன்று மட்டும் உன் தினமல்ல, என்றும் உன் தினம்தானே. பொன்னால் நகை தேவையில்லை, புரிதல் மட்டும் போதுமன்றோ. நன்றி.